வங்காளதேச தலைநகரம் டாக்காவில் உள்ள இந்திய தூதரகத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் இந்தியா வரவழைக்கப்பட்டனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வங்காளதேசத்தில் ஏற்பட்ட அரசியல் குழப்பம் காரணமாகவும், குறிப்பாக பார்த்தோம் என்றால் கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக மாணவர்களுடைய போராட்டம் என்பது அந்த நாடு முழுவதும் வெடித்ததை தொடர்ந்து இந்த போராட்டம் மிகவும் வலுப்பெற்றது. குறிப்பாக அங்கு ஆட்சி செய்திருந்த ஷேக் ஹசீனா உடனடியாக விலக வேண்டும் என கோரித்தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றது. வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் பல்வேறு நிர்வாக சிக்கல்களை காரணம் காட்டித்தான் மாணவர்கள் போராட்டத்தில் குதித்திருந்தனர். இந்நிலையில் தான் கடந்த திங்கட்கிழமை மாலை பங்களாதேஷினுடைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அங்கிருந்து நேரடியாக இந்தியா வந்து இந்தியாவிலிருந்து அவர் லண்டன் சென்றதாக தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து ஒரு இடைக்காலமாக ஒரு அரசானது அங்கு நிறுவுவதற்கான முயற்சி என்பது ஏற்படுத்தப்பட்டது. குறிப்பாக ராணுவ ஆட்சி என்று முதலில் கூறப்பட்டாலும் அதை மாணவர்கள் ஏற்கவில்லை. இந்நிலையில் பார்த்தோம் என்றால் நோபல் பரிசு பெற்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு அறிஞர் தான் தற்போது முகமது யூனுஸ் என்பவர். அங்கு ஒரு இடைக்கால அரசை அவர் வழிநடத்துவார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக அண்டை நாடான இந்தியா பல்வேறு விவகாரங்களை விவாதித்து உன்னிப்பாக கவனித்து வந்தது. குறிப்பாக அங்கிருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகளுடனும் உயர்மட்ட அதிகாரிகளுடன் அவர்கள் ஆலோசனை எல்லாம் மேற்கொண்டிருந்தார்கள். அதே வேளையில் இந்தியாவை பொறுத்தவரைக்கும் இந்தியாவில் எதிர்கட்சிகளுக்கும் அங்கு வங்காளதேசத்தில் உள்ள நிலை குறித்தெல்லாம் விளக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது இந்திய தூதரகம் இயங்குமா இயங்காதா உள்ளிட்ட ஒரு சந்தேகம் என்பது இருந்திருந்தது. இந்நிலையில் தான் அதற்கான விளக்கத்தை தற்போது மத்திய அரசானது கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் வங்காளதேச தலைநகர் டாக்காவில் உள்ள இந்திய தூதரகம் என்பது இயங்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் முதன்மையாக இருக்கக்கூடிய முதன்மை அதிகாரிகளை தவிர பிற அதிகாரிகள் மற்றும் அவர்களுடைய உறவினர்கள் அனைவரும் உடனடியாக நாடு திரும்புவதற்கான ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்திய துணை தூதரகம் அங்கு தொடர்ச்சியாக செயல்பட்டு வரும் என்றும் இந்த செய்திக்குறிப்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.